ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் அதிர்ஷ்டமான தெய்வங்கள் என்ன, நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். அதிர்ஷ்டமான தெய்வம்னு ஒரு தெய்வம் இருக்குதாப்பான்னு கேட்கலாம். கண்டிப்பாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் வந்து வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த பிரபஞ்சத்தில் எங்கேயோ ஒரு பக்கம் இருக்குது. அதை நம்ம கரெக்டாக தேடி பிடிக்கணும், அவ்வளோதான். உங்கள் நட்சத்திரத்திற்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இன்னொரு நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்கள் என்ன தெய்வமோ அந்த தெய்வம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. அதிர்ஷ்டம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா அது இஷ்டத்துக்கு தான் வரும். அதனால தான் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம். நம்ம இஷ்டத்துக்கு வராது. ஆனால் இயற்கையிலே வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் வலுவாக யோகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் அதிர்ஷ்டத்தை அதுவாக கொண்டு கொடுத்துரும். அப்போ வராத ஒரு விஷயத்தை நம்ம எப்படி வர வைக்க முடியும்? உங்கள் ஜாதகப்படி உங்கள் ராசி லக்கணத்திற்கு அதிர்ஷ்டமான உணவுகள், அதிர்ஷ்டமான பழங்கள், அதிர்ஷ்டமான பொருட்கள் அப்படின்னு சொல்லி பிரபஞ்சம் நிறையா வச்சிருக்கு பார்த்தீங்களா? இதில் உங்களுக்கு தேவையானதில் வந்து தெய்வ வழிபாடு எங்கே இருக்கிறது, எந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதை நீங்கள் கையில் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து வீட்டு வாசலில் வந்து கதவை தட்டும். அப்போ 27 நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி முதல் ரேவதி வரை சரியாக சொல்லிடுறேன். அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிங்க, அதிர்ஷ்டம் தேடி வந்து கொண்டே இருக்கும். 27 நாள் 30 நாளும் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் வரணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க, மாதத்தில் வந்து ஒரு 30 நாள் அப்படிங்கிறதுல ஒரு 25 நாள் 20 நாள் அதிர்ஷ்டம் இருந்தாலே மிகப்பெரிய யோகம். 5 நாள் அது கர்மாவின் அடிப்படையில் முன்ன பின்ன போயிட்டு போட்டு தப்பு இல்லை. ஆனால் அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு குறைவில்லாமல் வரும்பொழுது வாழ்க்கை நிறைவாகவே இருக்கும். அதற்கு நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள் என்ன, இப்போ அதைத்தான் தெளிவாக சொல்கிறேன். அஸ்வினியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். அதுதான் அதிர்ஷ்டம். சூரியன் காயத்ரி மந்திரம் கேட்பது அதிர்ஷ்டம். சூரியன் அப்படின்னா சிவ வழிபாடு யோகம். அப்போ உங்கள் வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா 7 குதிரை பூட்டிய ஒரு சூரியன் பகவான் வந்து 7 குதிரை பூட்டி வர்றாருல, இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய யோகம், அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். இதை ரெகுலராக செஞ்சுக்கிங்க. சூரியனோட காயத்ரி மந்திரத்தை தினசரி வீட்டில் ஒலிக்க விட்டுட்டே இருங்க. அதிர்ஷ்ட தேவதை வீட்டு வாசலில் தான் இருப்பார், எங்கேயும் வெளியே போக மாட்டார். அடுத்து வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் வீட்டில் ஒரு காமாட்சி அம்மன் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்யுங்க. காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் வந்து அங்கே போய் வழிபாடு செய்யுங்க. அதே சமயத்தில் வீட்டில் வந்து காமாட்சி விளக்கு ஒன்று வாங்கி வச்சு நீங்கள் தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். காமாட்சி மந்திரங்களை வீட்டில் ஒலிக்க விட்டுக்கிட்டே இருங்க, அது அதிர்ஷ்டம். அடுத்து வந்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வர்றாங்க. மகாலட்சுமி வீட்டில் வர்றதே அதிர்ஷ்டம்தான். ஆனால் உங்களுக்கு மகாலட்சுமியே அதிர்ஷ்டமாக வர்றாங்க. அப்போ வீட்டில் வர்ற மருமகளை நீங்கள் மகாலட்சுமியாக நீங்கள் நினச்சாலே நீங்கள் வந்து அதிர்ஷ்டம் வீட்டிலே வந்துட்டு அர்த்தம்.
ஆனால் மகாலட்சுமி வெளியே போயிட்டான்னா அதுக்கு வேற ஒரு பேர் சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ அது வெளியே போகாத அளவுக்கு நீங்கள் வந்து மகாலட்சுமியை நீங்கள் கரெக்டாக வரவேற்றுட்டே இருக்கணும். தினசரி காலையில் மகாலட்சுமி காயத்ரி மந்திரம் கேட்டுக்கிட்டே இருங்க. அதே சமயத்தில் பக்கத்தில் மகாலட்சுமி கோவில் இருக்குது, அங்கே போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். தேன் கொண்டு வழிபாடு செய்யுங்க. தேன் கொண்டு அபிஷேகத்தை கொடுத்துக்கிட்டே இருங்க. அதிர்ஷ்டம் வீட்டு வாசலை விட்டு வெளியே போகவே போகாது. நீங்கள் அடித்து வெட்டினாலும் வெளியே போகாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மகாலட்சுமி ஃபோட்டோ வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறது யோகம். அப்போ மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சு வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறது நாங்கள் என்ன பண்ணுறது? ஒரு விளக்கு போடுங்க. விளக்குக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றுறீங்களா? எண்ணெய் ஊற்றும் போது ஒரு சொட்டு தேனால் ஊற்றி அதோடு சேர்த்து விளக்கு போடுங்க. அதிர்ஷ்டம் வீட்டுக்குள்ளேயே இருக்கும், எங்கேயும் வெளியே போகாது. அடுத்து ரோகிணி நட்சத்திரம். ரோகிணியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு மிகப்பெரிய யோகம், அதிர்ஷ்டம். அப்போ முருகன் கோவில் எங்கெங்கே இருந்தாலும் சரி, அந்த கோவிலில் வந்து முருகனுக்கு நீங்கள் பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணும் பொழுது அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். நீரால் அபிஷேகம் பண்ணும் பொழுது வருமானம் வந்து கொண்டே இருக்கும், அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். பால் கொண்டு, தேன் கொண்டு, தயிர் கொண்டு, அதாவது திரவ பொருளால் ஆன பொருட்களை கொண்டு, வெள்ளை நிற திரவ பொருள் கொண்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணும் பொழுது, பால் கொண்டு அபிஷேகம் பண்ணும் பொழுது அதிர்ஷ்ட தேவதை என்று சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமான் உங்கள் வீட்டுக்குள்ளே இருப்பார். வீட்டில் வந்து முருகப்பெருமான் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்வது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதே சமயத்தில் தினசரி காலையில் கந்த சஷ்டி கவசம் கேட்கறது, சாயங்கால நேரத்தில் கந்த குரு கவசம் கேட்கறது, அப்படி முருகன் சம்பந்தப்பட்ட பாடலை ஒலிக்க விடுவது, இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான தெய்வம் யாருன்னா வாயு பகவான். வாயு பகவான் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அனுமார் தான். அனுமான் மந்திரங்கள், அனுமான் மந்திரத்தை நீங்கள் கெட்டியாக பிடிக்கணும் அப்படின்னாச்சுன்னா, முதல்ல வந்து நீங்கள் கெட்டியாக பிடிக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அனுமன் சாலிசான்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து வீட்டில் ஒலிக்க விட்டுட்டே இருங்க. அனுமான் சாங்ஸ் கேட்டுக்கிட்டே இருங்க. வாயு சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு வந்து யோகமாகவே வேலை செய்யும். அப்போது உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து அனுமான் சம்பந்தப்பட்ட சாங்ஸ் கேட்பது, அனுமான் சம்பந்தப்பட்ட ஃபோட்டோ வீட்டில் வச்சு வழிபாடு முடியும்னா வழிபாடு செய்கிறது, இதெல்லாமே நீங்கள் செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுமன் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா அனுமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய் தடவுறது, சரிங்களா? வெண்ணெய் தடவுறது, அதே சமயத்தில் செந்தூரம் வாங்கி வைப்பது, இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். சரி, அனுமார் கோயிலுக்கெல்லாம் நாங்கள் போய் ஆஞ்சநேயர் கோயில் எங்கேப்பா சாமி கும்பிட்றது, கொஞ்சம் வேறு மாதிரி சொல்லப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு எளிமையாக சொல்கிறேன். ஒரு மரத்தடியில் வந்து ஒரு தெய்வம் இருக்குது, கோயில் கோபுரம் கிடையாது, காற்றோட்டமாக இருக்குது, சிறப்பு. ஏன்னா அவர் வாயு புத்திரன். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான பொருள் என்னன்னு கேட்டால் வாயு தான் அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டேன். அப்போ வாயு புத்திரன் அப்படிங்கிறது அனுமான், அவரே அதிர்ஷ்டம். சரி, அவரை போய் வழிபாடு செய்ய முடியாதுன்னா ஒரு 3 ரோடு சந்திக்கிற இடங்கள்ல ஒரு வேப்ப மரம் இருக்குது, ஒரு அரச மரம், ஆலமரம் இருக்குது. கோவிலில் வந்து கோபுரங்கள் எதுவுமே கிடையாது, மரத்தடியில் உட்காந்துருக்குது. அங்கே போய் உட்காந்திங்கன்னா தென்றல் காற்று அப்படியே சலசலசலன்னு வீசும் பார்த்தீங்களா? அந்த தென்றல் காற்று அடியில் இருக்கும் தெய்வங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வேலை செய்யும்.
அந்த கோயிலை போய் கெட்டியாக பிடிச்சிக்கிங்க, அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன், ஒரு எக்ஸ்ட்ரா ஃபேன் சொல்லக்கூடிய ஏதோ ஒரு ஃபேன் ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கணும். அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் இருக்கிற காலங்களில் உங்கள் வீட்டில் வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து உப்பு அப்படியே புழுக்கம் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி புழுக்கமாக இல்லாமல் காற்றோட்டமாக இருந்தாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம். ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. அனுமான் சம்மந்தப்பட்ட சாங்ஸு மந்திரங்கள் நீங்கள் அடிக்கடி வீட்டில் ஒலிக்க விடுங்க. கண்டிப்பாக அதிர்ஷ்டம் தேவதை வீடு தேடியே வந்து கொண்டிருப்பாள். ஏன் அப்படின்னு அதிர்ஷ்ட தேவதை அப்படின்னு யாருன்னு கேட்டால், அதிர்ஷ்ட தேவதை அப்படிங்கிறது மகாலட்சுமி தான். அதிர்ஷ்டத்துக்கு உண்டான கிரகம், சரிங்களா? அந்த மகாலட்சுமி உங்களுக்கு வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் அனுமான் சம்மந்தப்பட்ட இந்த ராமஜெயம் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அவர் உள்ளே வந்துடுவார். ஏன்னா அனுமான் இருக்கும் பக்கம், அனுமான் எங்கே போனாலும் அங்கே ஸ்ரீராமன் கண்டிப்பாக வருவார். ஸ்ரீராமன் எங்கே போகிறாலோ அங்கே சீதை கண்டிப்பாக வருவாள். சீதை எங்கே இருக்கிறாளோ அங்கே அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரையில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான தெய்வம் என்ன? இந்திரன், தேவேந்திரன் என்று சொல்லக்கூடிய தேவலோக அதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி என்று சொல்லக்கூடிய தேவேந்திரன் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான தெய்வமாக வர்றாரு. அப்போ இவர் ஃபோட்டோ வச்சு நம்ம எப்படி வழிபாடு செய்யறது, இவர் ஃபோட்டோ எங்கிட்ட இல்லையே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதற்கு பதிலாக கோட்டை மதில் சுவர் எங்கெங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் ஓரத்தில் உயரமாக இருக்குதோ, கோட்டை மதில் சுவர் சேதாரம் இல்லாமல் உயரமாக மதில் சுவரோடு இருக்கிற கோவில்கள் எந்த எந்த கோவிலாக வருதோ அது அனைத்தும் உங்களுக்கு அதிர்ஷ்டம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது நீர்நிலை ஓரமாக இருந்தால் மிகப்பெரிய யோகம். கோட்டை மதில் சுவரோடு இருக்கிற கோவில் யோகம். அது நீர்நிலை அருகில் உள்ள கோவிலாக இருந்தால் அது மிகப்பெரிய உங்களுக்கு அதிர்ஷ்டம். அந்த மாதிரி தெய்வத்தை நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. அதே சமயத்தில் இந்திரன் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள் கிடைத்தால் நீங்கள் வீட்டில் ஒழிக்க விடலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அம்பாள் தெய்வங்கள், முருகன் சம்பந்தப்பட்ட சாங்ஸை வீட்டில் ஒழிக்க விட்டுட்டே இருக்கலாம். இது யோகம். அடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஞ்சநேயர், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஏன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயரை கூடவே வச்சுக்கிட்டார். அவர் வாழ்க்கையில் அவர் எல்லா விஷயத்தையும் சாதிச்சார். அவர் கடவுள் அவதாரம் தான் இல்லைங்களே. ஆனால் நடைமுறையில் வந்து அதை நீங்கள் கொஞ்சம் ஆழம் யோசிச்சா உங்களுக்கு புரியும். அப்போ அடிக்கடி நீங்கள் வந்து வீட்டில் வந்து அனுமான் சம்பந்தப்பட்ட சாங்ஸ் கேட்குறது, ராமஜெயம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கேட்குறது, அனுமான் சாலிசா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ராமர் பட்டாபிஷேகத்தில் பட்டாபிஷேகம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்கிறது, கூடவே ஆஞ்சநேயர் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்கிறது உங்களுக்கு யோகம். வாய்ப்பு கிடைச்சா பக்கத்தில் ராமர் கோவில் இருந்தால் போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. அதே சமயத்தில் அனுமான் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கும் போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு வந்து யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து யோகமான அதிர்ஷ்டமான தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வர்ணலிங்கம். வர்ணலிங்கம் அப்படிங்கிறது வந்து சில இடங்களில் தானப்பா இருக்கும், எல்லா பக்கமும் வழிபாடு செய்ய முடியாது. ஒரு சிவன் கோவில் இருக்குது. சிவன் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்த்தம் வச்சு அப்படியே சொட்டு போட்டு வச்சுருப்பாங்க. தண்ணி வந்து சிவன் உச்சியில் வந்து சட்டு சட்டுன்னு ஒரு சொட்டாக விழுந்துட்டுருக்கும். அந்த மாதிரி எந்தெந்த கோவில் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு யோகம். அதே சமயத்தில் ஒரு நீர்வீழ்ச்சி பக்கத்தில் இருக்குது, அங்கே நீர்வீழ்ச்சி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சிவன் மேலே விழுந்து தான் அப்படி வெளியே போகுது அப்படின்னாச்சுன்னா அது உங்களுக்கு அதிர்ஷ்டமான தெய்வம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆழியாரில் வந்து ஆமாம் ஆழியாரில் திருமூர்த்தி மலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பஞ்சலிங்க சிவன் ஒரு கோவில் இருக்குது. மலையில் நீர் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சிவன் மேலே விழுந்து தான் கீழே வரும், நீர்வீழ்ச்சியில் வரும். இந்த மாதிரி தெய்வங்கள். அதுக்காக நீங்கள் அந்த தெய்வத்தை வந்து பார்க்க போகணும் அப்படிங்கும்போது நீர்வீழ்ச்சி தண்ணி வரும்போது நீங்கள் போய் பார்க்க முடியாது. சாதாரணமாக வரும்போது பார்க்கலாம். பொள்ளாச்சியில் இருக்குது திருமூர்த்தி மலை, இந்த பக்கத்தில் மலையில் இருக்குது. அப்போ இது போல் தெய்வங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகிலே இருக்கும். எப்படி இருக்கும்? ஒரு சிவன் கோவில் இருக்குது, ஒரு கோவில் இருக்குது, அந்த சிவலிங்கம் மாதிரி இருக்குது, காற்று மழை எல்லாமே அது மேலே படுது. மழை பெய்கிற நேரங்களில் அது மேலே விழுது, வர்ணலிங்கம் தானே. அப்போ மழை தண்ணி எந்தெந்த லிங்கத்து மேலே விழுதோ, எந்தெந்த லிங்கங்கள் வந்து இயற்கை மழையை உள்வாங்குதோ அந்தந்த தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம். அதே சமயத்தில் நீங்கள் வந்து சிவ வழிபாடு எடுப்பதே யோகம், சிவன் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள் கேட்பது யோகம். இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். நீங்கள் விநாயகர் கோயில் பக்கத்தில் இருந்தாலும் சரி, விநாயகரை வழிபாடு செய்தாலும் சரி, விநாயகர் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்தாலும் சரி, விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி இப்படி விநாயகரை நீங்கள் எந்தெந்த ஆங்கிளில் உங்களால் முடியுமோ அது எல்லாமே கெட்டியாக பிடிச்சிக்கிங்க, அதிர்ஷ்டம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மகாவிஷ்ணு வழிபாடு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். மகாவிஷ்ணு வழிபாடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, கோவிலில் போய் எல்லாரும் சட சடன்னு ஓடி போய் சுற்றி சாமி கும்பிட்டு வருவாங்க. நீங்கள் அப்படி செய்யக்கூடாது, அப்படி அடிப்பிரசனம் செய்ய வேண்டும். எந்த கோவிலில் போனாலும் சரி அடிப்பிரசனம் செய்யும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வேலை செய்யும். குறிப்பாக கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணு கோவில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பெருமாள் அம்சத்தில் ஒரு அனைத்து தெய்வங்களும் மகாவிஷ்ணு அம்சம்தான். அப்போ பெருமாள் அம்சம் சம்பந்தப்பட்ட மகாவிஷ்ணு அம்சத்தில் உள்ள தெய்வங்களை வழிபாடு செய்கிறது யோகம். அங்கே அடிப்பிரசனம் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அடுத்து வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட அந்த மகாவிஷ்ணு ஃபோட்டோவுக்கு வச்சு வழிபாடு செய்கிறீங்கன்னா அதுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு யோகம். வீட்டில் வந்து நாராயணன் மந்திரங்கள் நீங்கள் அடிக்கடி ஒலிக்க விட்டுட்டே இருக்கணும். நாரதர் சொல்லுவார்ல, ஓ நாராயணா நமோ நாராயணன் சொல்கிறார்ல, இது மாதிரி நாராயண மந்திரங்கள் வீட்டில் ஒலிக்க ஒலிக்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து உங்க கூட இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகன் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் வந்து உங்களுக்கு கெட்டியாக பிடிச்சிக்கலாம். முருகன் வழிபாடு மிகப்பெரிய யோகம், முருகன் வழிபாடு அதிர்ஷ்டம். அதே சமயத்தில் வீட்டில் வந்து முருகன் மந்திரங்கள், காயத்ரி மந்திரம், கந்தசஷ்டி கவசம் இதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். முருகன் வழிபாடு யோகம். அதே சமயத்தில் வந்து இந்திராணி என்று சொல்லக்கூடிய ஒரு தேவேந்திரனுடைய மனைவி இந்திராணி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். அப்போ ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு கிராமங்களில் ஒரு கோவில் இருக்குது, முருகன் கோவில் இருக்குது, கோட்டை மதில் சுவர் ஃபுல்லாக இருக்குது, அந்த தெய்வம் மிகப்பெரிய யோகம். இப்படியும் உங்கள் குடும்பத்துக்கு உண்டான அந்த அதிர்ஷ்டத்தை நீங்களும் வரவேற்று நீங்கள் வந்து அப்படி தொடர்ச்சியாக வழிபாடு செய்யும்போது அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ருத்திர அவதாரத்தில் உள்ள சிவன். ருத்திர அவதாரம்னா என்ன? ஒரு கோபத்தில் வந்து அவதாரம் எடுக்கிறாங்க, ருத்திர அவதாரம். அந்த ருத்திர அவதாரத்தில் வர்ற அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வாயு புத்திரன் சொல்லக்கூடிய அனுமானம் உள்ள வந்துடுறாரு. அதே சமயத்தில் சிவ வழிபாடு உங்களுக்கு யோகம். சிவன் சம்பந்தப்பட்ட மந்திரங்களை ஒழிக்க விட்டுட்டே இருங்க வீட்டில். இதுதான் உங்களுக்கு வந்து சிறப்பு. சிவன் வழிபாடு உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். சிவன் சம்பந்தப்பட்ட ஃபோட்டோஸ் தான் நீங்கள் எல்லாம் வச்சு வீட்டில் வச்சு வணங்குறீங்கல்ல, அதை ரெகுலராக நீங்கள் வணங்கிக்கிட்டே இருக்கலாம். அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான தெய்வம் யாருன்னு கேட்டால் குபேரன். அப்போ வீட்டில் வந்து குபேரன் பொம்மை ஒன்று வாங்கி வைப்பது, குபேரன் பொம்மை, குபேரன் சம்பந்தப்பட்ட கோவிலுக்கு போனோம் அப்படின்னா சிறப்பு. குபேரன் சம்பந்தப்பட்ட கோவிலுக்கு எப்படி போகிறது? ஒரு ஊரில் இருக்கிறீங்க, அந்த ஊர்லேயே பணக்கார தெய்வம் தெய்வம்னு பாருங்களேன். 10 கோவில் இருக்குது ஒரு ஊருக்குள்ளே. 10 கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலில் வந்து பூஜைகள் அதிகமாக இருக்கும், கோயில் உண்டியில் காசு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு கோவில். சரி, ஒரு மாவட்டத்தில் எடுக்கிறீங்க, அந்த மாவட்டத்தில் பெரிய கோவில் எது? அது உங்களுக்கு குபேரனாக வேலை செய்யும். சரி, திருப்பதிக்கு போகிறோம், குபேரனாக வேலை செய்யும். இப்படி உங்கள் வசதி வாய்ப்புக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து உருவாக்கிக்கலாம். குபேரன் வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குபேரன் மந்திரங்கள் கேட்பது சிறப்பு. தினசரி காலையில் வீட்டில் ஒழிக்க விட்டுட்டே இருங்க, யோகம் வந்துக்கிட்டே இருக்கும், அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா குபேரன் தான் வந்து மகாவிஷ்ணுக்கு திருப்பதி ஆண்டவருக்கு கடன் கொடுத்தாரு, சரிங்களா? உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டார் என்ன? கண்டிப்பாக கொடுப்பார். அவர் உங்கள் வீட்டில் இருந்தாரா நீங்களே வந்து 4 பேருக்கு கடன் கொடுக்க, நீங்களே 4 பேருக்கு பணம் ஃபைனான்ஸ் பண்ணுற மாதிரி சூழல் உருவாகும். அந்த மாதிரி வழிபாடு முறை நீங்கள் எடுக்கணும் வீட்டுக்குள்ளே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா காமதேனு. காமதேனு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா பசுமாடு தான் காமதேனு. அப்போ பசுமாடு ஃபோட்டோ வச்சு நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்வது, பசுமாடை வீட்டில் வச்சு நீங்கள் வணங்குவது, பசுமாடை வளர்ப்பது, இது எல்லாமே யோகம். பசும்பால் குடிப்பது, பசு பால் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்வது யாருக்கு? காமதேனு. காமதேனு அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா பசுமாட்டில் ஒரு அம்சம். தேவாதி தேவர்கள் குடியிருக்கிறாங்களா தான் காமதேனு. அப்போ பசுமாட்டுக்கு நீங்கள் உணவு கொடுப்பது யோகம், பசுமாடு வளர்ப்பது யோகம், பசும் பால் குடிப்பது யோகம், பசும் பால் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்வது யோகம். இப்படி நீங்கள் என்னென்ன விஷயம் செய்யலாம். தினசரி நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இல்லை, தினசரி உங்கள் வீட்டுக்கு முன்னால் சாணி தெளிக்கிறீங்க, அது யோகம். அதே சமயத்தில் பசுமாடை வந்து வீட்டுக்கு கூட்டு வந்து சாணி போட வைக்கிறீங்க, அது யோகம். இப்படி எல்லாமே எடுத்துக்கலாம். நீங்கள் பசுமாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தை என்னென்ன எடுக்கணுமோ எடுத்துக்கலாம். இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். அப்போ காமதேனு வழிபாடு யோகம் அப்படின்னாச்சுன்னா வீட்டில் பசுமாடு இருக்குது, வாரத்தில் ஒரு நாள் உங்கள் கையால் நீங்களே குளிப்பாட்டி விடுங்க. குளிப்பாட்டி விட்டு சாம்பிராணி போக போடும்போது தீபா காமிக்கிறீங்களா, இந்த சாம்பிராணி தீப தூபங்கள் காமிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை வீட்டுக்குள்ளே இருப்பார். அடிக்கடி வந்து வீட்டில் மாட்டு கோமியம் வாங்கி தொளிச்சிக்கிட்டே இருங்க, இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமே வந்து மதுரை மீனாட்சி தான். அப்போ வருஷம் ஒரு தடவை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வழிபாடு செய்யுங்க. அங்கேயே பச்சை மரகதலிங்கம் இருந்ததுன்னா அதை வழிபாடு செய்யுங்க. பச்சை மரகதலிங்கம் அதிர்ஷ்டம். அதே சமயத்தில் வந்து பச்சை பட்டு உடுத்திய தெய்வங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம்.
மதுரை மீனாட்சி அம்மன் உங்களுக்கு அதிர்ஷ்டம். மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்ய முடியாதவங்க அருகில் இருக்கிற தெய்வத்துக்கு வந்து பச்சை பட்டு எடுத்து நீங்கள் சாத்தி வழிபாடு செய்யுங்க பச்சை நிறத்தில், அது உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வேலை செய்யும். சரி, மதுரை மீனாட்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கிளி கையில் வச்சுக்கிறதுனா மதுரை மீனாட்சி. அப்போது நீங்கள் வந்து கிளிகள் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடங்களில் ஒரு தெய்வம் இருக்குன்னா அந்த தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. அது மீனாட்சி சம்மந்தப்பட்ட அம்சம் அங்கே உள்ளே வந்துடும். மீனாட்சி சம்மந்தப்பட்ட சாங்ஸு பாடல்கள் வீட்டில் ஒலிக்க விட்டுக்கிட்டே இருங்க, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். மீனாட்சிக்கு இன்னொரு பேர் உண்டு, மீனை போன்ற கண்ணுடையவள்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது முக்கண்ணனை நீங்கள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது, முக்கண்ணன் என்ன? சிவன். சிவனை வழிபாடு செய்யும்போது, சோமசுந்தர கடவுளை வழிபாடு செய்யும் பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மீனாட்சி அம்மன் உள்ளே ஓடி வந்துடுவா. மீனாட்சி அம்மனுக்கு ஒரு இன்னொரு அமைப்பு சொல்லுவாங்க. அதாவது மார்பகத்தில் வந்து 3 மார்பகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. 2 மார்பகம் வந்து பெண்களுக்கு உண்டு, தெய்வத்துக்கு வந்து ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கும். இது வந்து சிவன் வந்து எப்போ வந்து அவரை பார்க்குறாரு, பார்க்கும்போது அந்த கண்ணுக்கு சிவன் வந்து எப்போ வந்து அந்த மீனாட்சியை வந்து காதல் பார்வையால் பார்க்குறாரு, அப்போவுமே வந்து அந்த 3வது மார்பகம் என்று சொல்லக்கூடிய மார்பகம் வந்து அது மறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது அப்படியே யோசிச்சு பாருங்கள், முக்கண்ணனை நீங்கள் வழிபாடு செய்வது யோகம். 3 கண்ணு கொண்ட தெய்வம் யார்? சிவன் தான். சிவ வழிபாடு உங்களுக்கு யோகம். சோமசுந்தர கடவுளை வழிபாடு செய்வது மிகப்பெரிய யோகம். அப்போ வருஷம் ஒரு தடவை போகிறீங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போய்ட்டு வந்துக்கிட்டே இருங்க, அட்டகாசமாக வேலை செஞ்சு உங்கள் வருமானம் அப்படி வந்துக்கிட்டே இருக்கும், அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறவங்க எல்லாம் மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யலாம், அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஏன்னா சுக்கிரனா மீன், சரிங்களா? மீனை போன்ற கண்ணுடைய யாருன்னு கேட்டால் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு செய்கிறது யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா விசாகம் நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான தெய்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா சரஸ்வதி அம்மன். சரஸ்வதி அம்மன் உங்களுக்கு யோகம் அப்படிங்கிற அதிர்ஷ்டம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வீட்டில் வந்து உங்கள் பசங்க படிக்கிற புக்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிழிஞ்சி போகாமல் பார்த்துக்குங்க, அதுவே உங்களுக்கு அதிர்ஷ்டம். நீங்கள் படிக்கிற புக்குமே வந்து கொஞ்சம் பத்திரமா பார்த்துட்டு படிச்சுட்டு பத்திரமா வைக்கணும். படிச்சு தூக்கி வீசக்கூடாது. அப்படி வீசினீங்க அப்படின்னா சரஸ்வதி உங்களுக்கு நகண்டு போயிடுவா. சரஸ்வதி நகண்டானா அதிர்ஷ்டம் போச்சு. வீட்டிலே சரஸ்வதி அம்மன் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்வது, சரஸ்வதி பூஜை அன்று மிகப்பெரிய பூஜை செய்து வழிபாடு செய்வது, சரஸ்வதி பூஜைக்காக அந்த 9 நாள் நவராத்திரி கொலு வரும்போது விரதம் இருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டம். அப்போ விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி. அதுலேருந்து நீங்கள் படிச்சுக்கலாம். கல்வி நிலையங்களில் போய் நீங்கள் வந்து அடிக்கடி போயிட்டு வருவதே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். பள்ளிக்கூடங்களுக்கு உங்கள் பையன் கூப்பிட்றான், சளைக்காமல் போயிட்டு வாங்க, அதிர்ஷ்டத்துக்காக பையன் கூப்பிட்றான்னு அர்த்தம். போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. சரஸ்வதி அம்மனுக்கு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு விளக்கேற்றி வழிபாடு செய்வது அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். சரஸ்வதி அம்மன் சம்பந்தப்பட்ட அந்த மந்திரங்களை வீட்டில் வந்து ஒழிக்க விட்டுக்கிட்டே இருங்க, அது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அனுசம் நட்சத்திரம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான தெய்வம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா துர்க்கை அம்மன். அது அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான தெய்வம் துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனை நீங்கள் கெட்டியாக படிக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். துர்க்கை அம்மன் அப்படிங்கிறது என்ன இருக்காங்களா, துர்க்கை அம்மன். எனக்கு அனுசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது லக்கண புள்ளி, கேட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ராசி புள்ளி. எனக்கு லக்கணப்படி பார்த்தீங்கன்னா இது அதிர்ஷ்டம்.
அப்போது அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபாடு செய்வது, துர்க்கை அம்மன் வேண்டுதல் வைப்பது, துர்க்கை அம்மன் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள் வீட்டில் ஒலிக்க விடுவது, பாடல்கள் கேட்பது, துர்க்கா தேவிக்கு வந்து ராகு காலத்தில் போய் விளக்கு போடுவது, துர்க்கா தேவியை கெட்டியாக பிடிப்பது, இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். துர்க்கை அம்மன் ஃபோட்டோ சம்மந்தப்பட்ட விஷயத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்வது, விளக்கேற்றி வழிபாடு செய்வது அதிர்ஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டை நட்சத்திரம். கேட்டையில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய யோகம். அதே சமயத்தில் சூரிய வழிபாடு யோகத்தை கொடுக்கும். கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான அமைப்பு யாருன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான். அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய நாராயணன். சூரிய வழிபாடு செய்வது அதிர்ஷ்டம், முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அதிர்ஷ்டம். கார்த்திகை பெண்கள் என்று சொல்லக்கூடிய அவங்களை வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சாலும் அதிர்ஷ்டம். திருக்கார்த்திகை உங்களுக்கு அதிர்ஷ்டம். திருக்கார்த்திகை மாதத்தில் பிறந்தீங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்டம். நான் கார்த்திகை மாதம் தான் பிறந்தேன், அப்படி ஒரு அதிர்ஷ்டமாக தெரில. இருந்தாலும் என் ஜாதகப்படி என் காலங்கள் இருக்குல்ல, இதுவரை கடந்து தான் வந்திருக்கும். என் காலங்கள் தாண்டும் போது தெரியும்ல. அப்போ கார்த்திகை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வேலை செய்து கொண்டே இருக்கும். கார்த்திகை மாதத்தில் முடிந்த அளவு வந்து கறி மீன் போன்ற கவிச்சைகள் சேர்க்காமல் இருந்து பாருங்கள், அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணன் அவதாரத்தில் வர்ற அனைத்து வகை, அதாவது பெருமாள் அவதாரத்தில் வர்ற கிருஷ்ணன் திருமால் அவதாரம்னு சொல்லக்கூடிய அனைத்து வகையான அவதாரங்களில் பெருமாளை அம்சம் கொண்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமாக வேலை செய்து கொண்டே இருக்கும். அப்போ பெருமாள் வழிபாடு, பெருமாள் மந்திரங்கள், திருமால் நாராயணன் மந்திரங்கள் இதெல்லாம் நீங்கள் வீட்டில் ஒலிக்க விட்டுட்டே இருக்கலாம், அதிர்ஷ்டம். வீட்டில் வச்சு ஒரு கண்ணன் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்கிறோம், திருமால் சம்மந்தப்பட்ட அவதாரத்தில் வந்து என்னென்ன வழிபாடு செய்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து முருகப்பெருமான அதிர்ஷ்டம். அதே சமயத்தில் மதுரையில் உள்ள சோமசுந்தர கடவுள் என்று சொல்லக்கூடிய மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கிற அந்த சிவபெருமானும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வேலை செய்கிறார். அப்போ அப்பனும் மகனும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வேலை செய்வாங்க. சுவாமி மலைக்கு போயிட்டு வந்தாலும் அதிர்ஷ்டம். முருகப்பெருமான் ஃபோட்டோ வீட்டில் வச்சு வழிபாடு செய்வது அதிர்ஷ்டம். சிவபெருமான் ஃபோட்டோ வீட்டில் வச்சிருக்கீங்க, பக்கத்தில் முருகன் வந்து மடியில் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா அது அதிர்ஷ்டம். முருகனும் சிவனும் ஒன்றா சேர்ந்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்கிறீங்க, அதுவே அதிர்ஷ்டம். அப்போ முருகன் சம்மந்தப்பட்ட சாங்ஸு அதே சமயத்தில் ஒரு 10 பாட்டு கேட்குறீங்கன்னா 2 பாட்டு சிவன் சம்மந்தப்பட்ட சேர்த்து கேட்டுட்டு வந்துக்கிட்டே இருங்க. 2 மந்திரங்களும் சேர்த்து ஒலிக்க விடுங்க, அது உங்கள் அதிர்ஷ்டமாக வேலை செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சிவபெருமான் என்று சொல்லக்கூடிய கடவுள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வருகிறார். நடராஜர் சிதம்பரம் கோயிலுக்கு வந்து வருஷத்தோட போயிட்டு வாங்க, அதிர்ஷ்டம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அருகில் இருக்க சிவன் கோயிலுக்கு போய் அடிக்கடி தேன் வில்வையில கொண்டு அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருங்க, வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும், அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். நடராஜன் சம்பந்தப்பட்ட சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நடராஜர் சிலை வாங்கி வீடு வச்சுருப்பாங்க, அழகாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டமான பொருட்களை கூடவே வச்சுக்கணும், அவ்வளோதான்.
அதிர்ஷ்டம் இல்லாத வெளியே விட்டுடலாம். அதிர்ஷ்டமான பொருள் என்ன இருந்தாலும் அதை கூட வச்சுக்கலாம். அது தெய்வமாக இருந்தாலும் கூடவே வச்சுக்கலாம். அப்போ நடராஜர் சம்பந்தப்பட்ட சாங்ஸு, மந்திரங்கள், சிவ வழிபாடு சம்பந்தப்பட்ட மந்திரங்கள், சிவ மந்திரங்கள், இப்படி சிவன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து லிங்காஷ்டகம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ ராமரே அதிர்ஷ்டமாக வர்றார். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து குரு பகவான் வழிபாடு என்று சொல்லக்கூடிய வழிபாடு எடுத்துக்கிட்டே இருக்கணும். ராமர் அவங்க அதிர்ஷ்டமாக வர்றதுனால நீங்கள் ராமஜெயம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ராமஜெயம் எழுதலாம், ராமஜெயம் ராமர் படிக்கலாம், ராமர் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். இது எல்லாமே உங்களுக்கு யோகம். அதே சமயத்தில் ராமஜெயம் நீங்கள் எழுத ஆரம்பிச்சீங்கன்னா சேவிச்சுக்கிட்டே இருப்பீங்க, அதில் எந்த மாற்றம் கிடையாது. ராமஜெயம் எழுதிக்கிட்டே இருங்க, ராமர் சம்மந்தப்பட்ட மந்திரங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க, இது உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வேலை செய்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜீவ சமாதி வழிபாடு மட்டுமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். குரு பகவான் தான் வர்றாரு உங்களுக்கு வந்து ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு யோகம். அப்போ ஜீவசமாதி வழிபாடு யோகம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னாலே அங்கே உங்கள் வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிறந்து இறந்த குழந்தைகள், தாத்தா வழியில் உள்ள குழந்தைகள், அப்பாவுக்கு பிறந்த குழந்தைகள், இல்லை உங்களுடைய டிஎன்ஏல உருவாகி அழிந்து போன காலத்தால் அழிக்கப்பட்ட இந்த மாதிரி குழந்தைகள், இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் உங்கள் குடும்பத்தில் இருக்குன்னா அதை வழிபாடு செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம். தாத்தாவோட குழந்தை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அத்தை உறவாக, சித்தப்பா உறவாக வரும். அப்பாவோட குழந்தை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க, சாரி ஆமாம், அப்பாவோட குழந்தை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சித்தப்பா உறவாக வரும். அடுத்து உங்களுக்கு குழந்தை அப்படின்னு சொல்லி நீங்கள் கணக்கு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, சாரி, அப்பாவோட குழந்தை அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சகோதர உறவாக வரும். உங்களுடைய குழந்தை அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய ஆசைக்கு உருவான டிஎன்ஏல உருவான கருவில் அழிக்கப்பட்ட அழியப்பட்ட இது போன்ற குழந்தைகள், உறவுகள், கருகலைப்பு சம்மந்தம் இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அது கடவுளாக இருக்கும். அதை வழிபாடு செய்யுங்கள், அதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். அவிட்டத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அதுவே அதிர்ஷ்டம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவான் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள் வீட்டில் ஒலிக்க விடுவது அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாக தேவதை உங்களுக்கு வந்து நாகம்மன் வழிபாடு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். சதயம்னாலே பாம்பு தானே, ராகு. நாகதேவ வழிபாடு, நாகதேவ வழிபாடு நீங்கள் எடுத்து நாகம்மா கோவிலுக்கு போகிறது, நாகம்மா கோவிலுக்கு போகிறது, நாகராஜா கோவிலுக்கு போகிறது, அது உங்களுக்கு அதிர்ஷ்டம். புத்து இருக்குது பக்கத்தில் போய் நீங்கள் நிற்கிறீங்க, அது அதிர்ஷ்டம். புத்தில் பால் ஊற்றுறீங்க, அது அதிர்ஷ்டம். புத்தை சுற்றி மஞ்சள் பொடி போடுறது, குங்குமம் போடுறது, புத்தை சுற்றி ஒரு வேட்டி ஒரு பட்டு துணி எடுத்து கட்டி விடுறது, இது எல்லாமே அதிர்ஷ்டம். புற்று என்றாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம், நாகதேவதை என்றாலே அதிர்ஷ்டம். அப்போ நாகம்மன் சம்பந்தப்பட்ட சாங்ஸ் உங்கள் வீட்டில் ஒலிக்க விட்டுக்கிட்டே இருங்க, அதிர்ஷ்டம் கொட்டிக்கிட்டே இருக்கும். நாகம்மன் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் கூடவே வச்சுக்கிங்க, யோகம். வீட்டில் எப்படி வழிபாடு செய்கிறது? வீட்டில் நாகம்மன் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னாச்சுன்னா பாம்பு உங்கள் வீட்டுக்கு வரதான் செய்யும். வந்தவொடனே நம்ம என்ன கம்பதி பொட்டுன்னு அடிச்சிடக்கூடாது. ஏன்னா அது அதிர்ஷ்டமான பொருள் வீட்டுக்கு வருது. ஒரு அதிர்ஷ்டமான ஒரு ஜீவன் வீடு தேடி வரும்போது அதை வந்து நீங்கள் பயம் வரும், பாம்புன்னா பயம் இருக்கும். அப்படியே வந்து விட்டிங்கன்னா அது பாட்டு போக போகுது. ஏன்னா அதிர்ஷ்டம் வீடு தேடி வருது, அதை ஏன் நீங்கள் போகணும்னு விரட்டுறீங்க? அதுக்காக வீட்டுக்குள்ளே கூட்டு வச்சு உட்கார வைக்க முடியாது. அப்போ வருது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வணங்குனீங்கன்னா அதுவே வந்துட்டு வாழ்த்துட்டு போயிட்டே இருக்கும். அடிக்காதுங்க. அடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அது அதிர்ஷ்டம் தோஷமாக மாறும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பூரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவானே அதிர்ஷ்டம். சுக்கிரனா என்ன? மகாலட்சுமி அம்மன் வழிபாடு. சுக்கிரன் அப்படின்னாச்சுன்னா மீனை போன்ற கண்ணுடைய மகாலட்சுமி மீனாட்சின்னு சொல்லணும்ல, அந்த தெய்வமே உங்களுக்கு அதிர்ஷ்டம். மகாலட்சுமி அதிர்ஷ்டமாக வந்துட்டா அப்படின்னாலே நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது பெருமாள் அங்கே எங்கே இருந்தாலும் உள்ளே வந்துடுவார். மனைவி இருக்க பக்கம் தான் அவர் இருப்பார், அவர் ஓடி வந்துடுவார். சரிங்களா? அப்போ மகாலட்சுமி அம்மன் வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. சரி, மகாலட்சுமி அம்மன் கோயில் பக்கத்தில் இல்லை அப்படின்னாச்சுன்னா எந்த அம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த அம்பாளை வந்து மகாலட்சுமியாக நினைத்து நீங்கள் வந்து அலங்காரமாக வழிபாடு, அலங்காரம் பண்ணி வழிபாடு செஞ்சீங்கன்னா அதிர்ஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருப்பாள். காசு இல்லை என்ன பண்ணுறது, நாங்கள் எப்படி அதிர்ஷ்டமாக எப்படி நாங்கள் போய் வழிபாடு செய்கிறது? அலங்காரங்கள் பண்ணுற நேரங்களில் போய் வழிபாடு செய்யுங்க. தெய்வ அலங்காரமாக இருக்கும்ல, அப்போ போய் வழிபாடு செய்யுங்க, அதிர்ஷ்டம். வீட்டில் மகாலட்சுமி சம்மந்தப்பட்ட சாங்ஸ் வந்து ஒலிக்க விட்டுக்கிட்டே இருங்க, அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள் தெய்வம் பார்வதி அம்மன். ஆண்டாள் தெய்வம் ஸ்ரீவில்லிபுத்தூர் புத்தூர் பக்கத்தில் இருக்கிற ஆண்டாள் தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான தெய்வமாக வருவதால் அந்த ஃபோட்டோ வச்சு வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. ஆண்டாள் மந்திரங்கள் கேட்டுட்டு வந்துக்கிட்டே இருங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் ஆண்டாள் அம்பாளை தரிசனம் செய்துட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா அது அதிர்ஷ்டம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரேவதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் காவல் தெய்வங்கள், அதே சமயத்தில் சிவனும் பெருமாளும் சேர்ந்த தெய்வங்கள், சங்கர நாராயணன், ஐயப்பன் காவல் தெய்வங்கள், இப்படி எடுத்துக்கோங்க. அப்போ உங்கள் வீட்டில் வந்து சூரிய நாராயணன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்வது, ஐயப்பன் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்வது, சபரிமலைக்கு போகிற அன்பர்களுக்கு உதவி பண்ணுவது, நீங்களே சபரிமலைக்கு போயிட்டு வருவது, திருமால் அம்சத்தில் வர்ற திருமால் அம்சத்தில் தான் சபரிமலை ஐயப்பன் சம்மந்தப்பட்ட அமைப்பு உள்ள வந்துடும். இந்த மாதிரி தெய்வங்கள் உங்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம், காவல் தெய்வமாக இருந்தால் கெட்டியாக பிடித்துக் கொள்வது, இது போன்ற மந்திரங்களையும் நீங்கள் கேட்பது யோகம். சூரிய நாராயண மந்திரம் கேட்பது யோகம், சூரிய நாராயணன் காயத்ரி மந்திரம் கேட்பது யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்பன் சம்மந்தப்பட்ட சாங்ஸ் கேட்பது யோகம். ஐயப்பன் சம்மந்தப்பட்ட மந்திரங்கள் உச்சாரணம், சாமியே சரணையப்பான்னு ஒரு நாளைக்கு 2 தடவை சொன்னாலே அது உங்களுக்கு யோகம் தான். காக்கும் தெய்வம், காவல் தெய்வம் என்று சொல்லக்கூடிய எல்லை ஓரமாக இருக்கிற காவல் தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். இது போல் உங்கள் ராசி லக்கணத்திற்கு, உங்கள் நட்சத்திரத்திற்கு அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட இந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலமாகவும், இந்த தெய்வத்தை வந்து நீங்கள் மந்திரங்கள் உச்சாரணம் செய்வதன் மூலமாகவும் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே நிரந்தரமாக இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள் ரெகுலராக செய்யக்கூடிய விஷயங்கள். செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.